கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் இராமநாதன் archchuna அவர்கள் 2025 நவம்பர் மாதம் 21ஆம் திகதியும் கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு ஆற்றுப்படுத்திய கௌரவ சபாநாயகர் அவர்களால் 25 டிசம்பர் 1ஆம் திகதி பாராளுமன்றத்தில் வழங்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் பாராளுமன்ற நிழற்கட்டளை 118 ஏற்பாடுகளின் பிரகாரம் ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் பற்றிய குழுவுக்கு ஆற்றப்படுத்தப்படுமாக நான் முன்மொழிகின்றேன். அதனை வழிமொழிய வேண்டும். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ கயந்த கருணாதிலக அவர்கள் எதிர்க்கட்சியின் முதற்கோலாசன் அவர்கள் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவை நான் வழிமொழிகின்றேன்.
நான் 77ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு படிக்கிற பொழுது பண்டாரவன்னியன் பற்றிய ஒரு பாடப்பரப்பு இருந்தது, சங்கிலியன் பற்றிய தனியான பாடப்பரப்பு தமிழில் இருந்தது. அவை திரும்பவும் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடையதும் தமிழர்களுக்கான தமிழருடைய வரலாற்றுக்கான சரியான அடையாளமாக ஒரு பகுதியை நீங்கள் உருவாக்க வேண்டும், வரலாற்றிலே கொண்டு வர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
ගරු අග්‍රාමාත්‍ය.
கௌரவ பிரதமர் அவர்கள்.
நன்றி. அவர்களுடைய கருத்தை நாங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்வோம்.
பாராளுமன்ற நிலைய கட்டளை 27(2) கீழான கேள்வி கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள்.
Honorable Speaker, Honorable
பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான மாண்புமிகு கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை இன்று கேட்பதற்கு, இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும். விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன், பண்டாரவன்னியன், பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர். நல்லநாச்சி போன்ற பெண் சிற்றரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்தவர்கள். 1920களின் பிற்பாடு அநாகரிக தர்மபாலா, டிபி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமிழையும் காக்க போராடியுள்ளார். ஆனால் இலங்கையில் உள்ள கல்வி அமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள், அக்கால லட்சணைகள், கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன. 1970களில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது. 1982களில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது. கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதளிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? ஒன்று, இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா?
இரண்டாவது, கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது? மூன்று, தமிழர் வரலாற்றின் இலச்சினைகள், கல்வெட்டுக்கள், ஓலைகள் இந்நாட்டில் பாதுகாப்பாக பேணப்படுகின்றதா? நான்கு, சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற மன்னர்களின் வரலாறுகளை தமிழ் வரலாறு சித்திர பாடங்களில் இருப்பதற்கு தங்களால் உறுதிப்பாடு தர முடியுமா?
ගරු කතානායකතුමනි.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, முதலாவது கேள்வி, தற்போது நடைமுறையில் உள்ள வரலாற்று பாடத்திட்டத்தில் தமிழ் அரசர்களின் விவரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. தரம் 7 ஏழாவது பாடம் யாழ்ப்பாணம் மற்றும் வன்னியர்கள் பற்றிய பாடம் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. தரம் 10 10ஆம் பாடத்தில் யாழ் ராஜதானி பற்றிய பாடவிதானம் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. சங்கிலியனின் விவரங்களும் அதிலே உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. சபாநாயகர் அவர்களே, புதிய கல்வி சீர்திருத்தத்தின்படி தரம் 6 வரலாறு பாடத்திற்கான புதிய பாடத்திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் சங்கிலிய மன்னனின் மாளிகை படமாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. வரலாறு என்பது பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு பாடமாக, ஒரு பாடமாக, அதாவது தமிழ் வரலாறு சிங்கள வரலாறு என்று அதை நாங்கள் பிரித்து வைக்கவில்லை. வரலாறு என்பது ஒன்றுதான். அந்த அடிப்படையில் அந்தந்த காலப்பகுதியில் ஆட்சி செய்த மன்னர்களின் விவரங்கள் பற்றி மாணவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. மூன்றாவது கேள்வி, வரலாறு அதன் பாதுகாப்புக்காக அரும்பணியாற்றிய தேசிய தொல்பொருளியல் திணைக்களம் தமிழ் வரலாறை வெளிக்கொணர்வதற்காக அதற்கான காட்சியகங்களை ஏற்பாடு செய்திருக்கின்றன. கொழும்பு அரும்பொருட்காட்சியகத்தில் 4 காட்சியறைகளும் 2 விளக்க படங்களும் இருக்கின்றன. ராஜராஜ சோழன், அதே போல ஆரிய சக்கரவர்த்தி போன்ற ஆட்சியாளர்களின் கற்சாசனங்களாக அவை இருக்கின்றன. கொழும்பு தேசிய அரும்பொருட்காட்சியகத்தில் தமிழ் கற்சாசனங்கள் அடங்கிய பேராசிரியர் கே. பத்மநாதன் அவர்களால் பிரித்தெடுக்கப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன. சிவபெருமான், பார்வதியார், நடராசர், சுந்தரமூர்த்தியார் போன்ற தெய்வங்களின் சிலைகள் கொழும்பு அரும்பொருட்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு மேலதிகமாக யாழ்ப்பாணம் ராஜதானியாக இருந்த போது பயன்படுத்தப்பட்ட நாணயங்களும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. சங்க காலத்திற்குரிய பாண்டிய மன்னன், சோழ மன்னன் காலப்பகுதிக்குரிய இயற்றப்பட்ட நூல்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல பிற சஞ்சிகைகளிலும் இந்த விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் கச்சேரி தொகுதி இலக்கம் 20 கீழ் அந்த ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நான்காவது, அழகியல், கலை போன்ற விடயங்களூடாக இதை நாங்கள் கற்க வேண்டும். பாடத்திட்டங்களை தயாரிக்கும் போது அனைத்து வித விடயங்களும் சர்வதேச தர நியமங்களும் கவனத்தில் கொள்ளப்பட்டவை தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. சித்திரக்கலை பாட சீர்திருத்தத்தின் போது இந்த விடயம் மேலும் கவனம் பெற்றது. குறிப்பாக கலை ஆக்கங்களை ஆய்வு செய்யும் போது சம்பிரதாய நவீன கலை வடிவங்களை ஆய்வு செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இலங்கை, இந்தியா, யூரோப்பியா சார்ந்த கலை படைப்புகளின் தெரிவுகள் அதில் இடம்பெறுகின்றன. அவற்றின் கலை தகவுகளும் இடம்பெறுகின்றன. எடுத்துக்காட்டாக மோகல், புத்த, பல்லவ, இந்து நாகரிகம் தொடக்கம் அந்த காலகட்டத்திற்குரிய ஆக்கங்களும் இலங்கை அதை எவ்வாறு தழுவிக்கொண்டது என்பது பற்றிய விடயங்களும் புதிய பாடத்திற் சீர்திருத்தத்தில் சித்திரக்கலையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது.
பொலன்னறுவை சிவ தேவாலயம், ஹிந்து சிற்பக்கலை, அதனுடன் இணைந்த பௌத்த நிர்மாணம் உருவாக்கப்பட்ட மாற்றங்கள் தொடர்பாகவும் கலை மாதிரிகள் தொடர்பான விடயங்கள் அந்த விடயத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நவீன கலை உருவாக்கங்கள், கல்வி ஆராய்வு, தமிழ் மற்றும் காவடி முத்தையா, துரைசாமி, பெரிய தம்பி சுப்பிரமணியம், கே கனக சபாபதி, எமாக், சிவஞான சுந்தரம், ரமணி போன்ற ஆக்கங்களும் உள்வாங்கப்பட்டுள்ளன. இந்த அனைத்து ஆக்கங்களும் உள்வாங்கப்பட்டுள்ளன. சிங்கள, தமிழ், முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவ என்ற அடிப்படையில். இந்த அடிப்படையில் நாங்கள் வேறுபாடின்றி இலங்கையர் கலை படைப்புகள் மற்றும் திறனாளிகள் தொடர்பான விரிவான தூர நோக்குடன் கூடியதாக விடயப்பரப்பில் நாங்கள் உள்ளடக்கியிருக்கின்றோம். 2015ஆம் ஆண்டு தொடக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சித்திரக்கலை தொடர்பான பாடப்பரப்பில் அந்த விடயத்திலும் மற்றும் ஆசிரியர் வழிகாட்டலிலும் அந்த சித்திரக்கலை அது தொடர்பான தமிழ் வல்லுநர் குழுவுடன் கூடியதாக அங்கீகாரத்துடன் கூடிய வளவாளர்களை நாங்கள் பெற்றுக்கொண்டுள்ளோம். அந்த உதவியும் புதிய கல்வி மறுசீரமைப்பு அமைவாக தயாரிக்கப்பட்ட சித்திர விடயங்கள் தொடர்பாகவும் விடயப்பரப்புகள், மாடியூல் மற்றும் ஆசிரியர் வழிகாட்டல் ஆலோசனைகள் மீண்டும் நாங்கள் மீளாய்வு குழுவின் மூலமாகவும் நாங்கள் சித்திரக்கலை தொடர்பான விடயம் தமிழ் மொழி மூலமான கல்விமான்களுடன் நாங்கள் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உங்களுடைய நீண்ட விளக்கத்திற்கு என்னுடைய நன்றிகள். மிக முக்கியமாக நீங்கள் சொன்ன விளக்கத்தில் ஒரு சின்ன திருத்தம். பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்கள் சங்க காலம் அல்ல, தமிழர் வரலாற்று காலம் என்பது சங்க காலம், சங்கமருவிய காலம், சோழர் காலம், சங்க காலம், சங்கமருவிய காலம், சோழர் காலம், அதற்கு பின்னர் நாயக்கர் காலம், 4 காலங்களாக இருக்கிறது. அதில் சோழர் காலம்தான் பாண்டிய மன்னர் அல்லது சோழ மன்னர்கள் ஆண்ட காலம். ஆகவே இந்த ராஜராஜ சோழன் காலம் என்பது சோழர் காலத்துக்குரியது. இதிலே மிக முக்கியமாக நான் இதில் விவாதம் அல்ல, கூடுதலாக தமிழர்களுடைய வரலாற்று அடையாளங்கள், தமிழர்கள் இந்த மண்ணிலே ஆண்ட ஆட்சி புரிந்ததுக்கான வரலாறு, குளக்கோட்ட மன்னன், பரராஜசேகரன், சங்கிலியன், பண்டாரவன்னியனுக்கு கேப்டன் பண்டாரவன்னியன் என்ற ஒரு ரேங்க், ஒரு பட்டத்தை கூட பிரித்தானியர்கள் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த கல்லை கூட புடுங்கி எறிந்து விட்டார்கள். ஆகவே இந்த வரலாறுகள் மீண்டும் இந்த மண்ணிலே பாட புத்தகங்கள்ல இருந்தது. நான் 77ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு படிக்கிற பொழுது பண்டாரவன்னியன் பற்றிய ஒரு பாடப்பரப்பு இருந்தது, சங்கிலியன் பற்றிய தனியான பாடப்பரப்பு தமிழில் இருந்தது. அவை திரும்பவும் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடையதும் தமிழர்களுக்கான, தமிழருடைய வரலாற்றுக்கான சரியான அடையாளமாக ஒரு பகுதியை நீங்கள் உருவாக்க வேண்டும், வரலாற்றிலே கொண்டு வர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
ගරු අග්‍රාමාත්‍ය.
கௌரவ பிரதமர் அவர்கள்,
நன்றி. அவர்களுடைய கருத்தை நாங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்வோம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், இது கல்வி தொடர்பான நிபுணர்கள் தான் இந்த பாடத்திட்டங்களை உருவாக்குகின்றார்கள். உங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக எத்தி வைப்போம். நாங்கள் இலங்கை வரலாற்றாக பகிர்கின்ற பொழுது அந்தந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் கருத்தில் கொள்வோம் என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றோம். ஆனால் நாங்கள் சிங்கள, தமிழ், முஸ்லிம் வரலாறாக அல்ல, நாங்கள் இலங்கை வரலாறாகத்தான் அதனை நாங்கள் வழங்க எதிர்பார்த்திருக்கின்றோம் என்பதையும் குறிப்பிட வேண்டும். நன்றி.
கௌரவ கயந்த கருணாதிலக் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் இராமநாதன் archchuna அவர்கள் 2025 நவம்பர் மாதம் 21ஆம் திகதியும் கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு ஆற்றுப்படுத்திய கௌரவ சபாநாயகர் அவர்களால் 25 டிசம்பர் 1ஆம் திகதி பாராளுமன்றத்தில் வழங்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் பாராளுமன்ற நிழற்கட்டளை 118 ஏற்பாடுகளின் பிரகாரம் ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் பற்றிய குழுவுக்கு ஆற்றப்படுத்தப்படுமாக நான் முன்மொழிகின்றேன். அதனை வழிமொழிய வேண்டும். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ கயந்த கருணாதிலக அவர்கள், எதிர்க்கட்சியின் முதற்கோலாசன் அவர்கள் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவை நான் வழிமொழிகின்றேன். பொது அலுவல்கள் இன்றைய விடய விளக்கம் குழுநிலை. இன்றைய தினம் கௌரவ உறுப்பினர்களே, இன்றளவில் நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாகவும் அதன் பின்னர் 25 டிசம்பர் 1ஆம் தேதி இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல் தொடர்பான குழுவினால் 26 வரவு செலவு திட்ட குழுவின் வேலை திட்டம் தொடர்பாக பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு, அதேபோன்று வர்த்தக வாணிப கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சின் செலவு தலைப்புகள் விவாதத்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ள திகதிகள் திருத்தப்பட்டு அதனுடைய திருத்தங்கள் தொடர்பான விடயங்களை சபைக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். அதற்கமைவாக 25 டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்த பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அந்த அமைச்சின், அதே போன்று வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செலவு தலைப்புகள் 25ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செலவு தலைப்புடன் இன்றைய தினம் முற்பகல் 10:30 தொடக்கம் பிற்பகல் 6 மணி வரையிலும் டிசம்பர் 25 2025 டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முற்பகல் 10:30 தொடக்கம் பிற்பகல் 6 மணி வரையிலும் நிறைவேற்றுவதற்குமாக பிற்பகல் 6 மணி வரையிலும் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கும் இந்த சபைக்கு அறிய தர விரும்புகின்றேன். அறிவித்த இலக்கம் 2. இன்றைய சபைக்கு ஒத்திவைப்பு வேலை பிரேரணை தொடர்பாக சமர்ப்பிக்கப்படாமையினால் 2025 செப்டம்பர் 11ஆம் தேதி இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல் பற்றிய குழுவின் தீர்மானத்துக்கு அமைவாக பிற்பகல் 6 தொடக்கம் 6:30 வரையிலும் சபை ஒத்திவைப்பு வேலை அந்த பிரேரணை ஒதுக்கப்பட்ட நேரத்துக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்துக்காக விவாதத்துக்காக குழு நிலைக்கு அந்த விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு சபையின் அங்கீகாரத்துடன் அதனை பெற்றுக்கொள்வதாக அறியத்தர விரும்புகின்றேன். சபை குழு.
இன்றைய தினம் பாராளுமன்ற வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்றது. இதன்போது பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரியவிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். இதேவேளை வைத்தியர் ராமநாதன் archchuna தொடர்பாகவும் கஜந்த கருணாதிலக்க சபையில் கருத்து தெரிவித்தார்.